காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே காஞ்சி மகா சுவாமிகள் வாயிலாக நாம் அருந்தொண்டாற்றிய இறை தொண்டர்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பை ஒட்டி சில தொண்டர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். பெரியவர் அவர்கள் இவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்றார். அதற்கு உதாரணமாக அவர் நரசிம்ம பல்லவன் அந்த ராஜாவை தொட்டு தொடங்குகிறார். நரசிம்ம பல்லவ ராஜாவுக்கு சேனாதிபதியாக இருந்த நம்முடைய சிறு தொண்டர், அவருக்கு அந்த சேனாதிபதியாக இருக்கும் பொழுது அவருடைய பெயர் பரஞ்சோதி. அந்த பரஞ்சோதி வடக்க பாதாமி அப்படிங்கிற ஒரு ஊர், அந்த ஊர் வரைக்கும் போய் சூராதி சூரத்தனம் செய்து அங்கே புலிகேசியோடு யுத்தம் செய்து பெரிய வீரத்தை எல்லாம் காட்டி நரசிம்ம பல்லவனுக்கு உற்ற துணையாக இருந்தவர்கள். ஆனால் அவ்வளவு பெரிய வீர காரியம் செய்தவரே நீ யார் என்று இந்த உலகம் கேட்ட பொழுது தன்னை சிறு தொண்டன் அப்படின்னு தான் தன்னை பற்றி சொல்லி கொண்டாராம். இப்படி இந்த மாதிரி சிறு தொண்டர்களாக இருந்து கொண்டே மகத்தான காரியங்களை இவர்கள் செய்துவிட்டு போயிருக்கிறார்கள். அவர்களை பற்றி சிந்திப்பதால் அவர்களுக்கு எந்த லாபமும் இல்லை, ஆனால் நமக்கே புண்ணியம். அவர்களது விடாமுயற்சியையும் அவர்களது திட பக்தியையும் பற்றி அறிகிற போது நமக்கும் அந்த வழியில் போக ஓர் அளவு ஆர்வம் உண்டாகிறது. இப்படிப்பட்டவர்கள் ரொம்ப பேர் இருந்திருப்பார்கள். எனக்கு தெரிந்தவர்களில் இப்போது நினைவுக்கு வந்த ஓர் இருவரை பற்றி சொல்லுகிறேன். நானும் சொல்லாவிட்டால் இந்த புண்ணிய புருஷர்களை பற்றி யாருக்குமே எதுவுமே தெரியாமல் போய்விடும். நம் பெரியவர்களின் பெயர் அப்படி மறைந்து விடக்கூடாது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீடிகை போட்டு பெரியவர் அவர்கள் இந்த அருந்தொண்டாற்றிய தொண்டர்களை பற்றி சொல்ல தொடங்குகிறார். இதுல அவர் முதல்ல சொல்றது யாரு அப்படின்னு சொன்னா லக்ஷ்மி நாராயணன் அப்படிங்கிற ஒரு வைஷ்ணவரை பற்றி. இந்த லக்ஷ்மி நாராயணன் என்ற ஒரு வைஷ்ணவ பிரம்மச்சாரி ரொம்ப காலத்துக்கு முன் கும்பகோணத்தில் இருந்தான்.
அவன் அனாதை, பணம் காசு வசதியே கொஞ்சம் கூட இல்லாதவன். ஆனால் பெருமாளிடத்தில் அளவில்லாத பக்தி கொண்டவன். கும்பகோணத்தில் சாரங்கபாணி என்கிற பெருமாள் இருக்கிறார். சார்ங்கம் என்பது விஷ்ணுவினுடைய தனுசு, அதாவது வில் ஆயுதம். அதை வைத்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அவருக்கு சாரங்கபாணி அப்படின்னு பேர். சார்ங்கபாணி அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா நாம என்ன பண்றோம்னாக்கா சாரங்கபாணின்னு சொல்றோம். சாரங்கபாணி என்று தப்பாக சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல திருத்தம் செய்கிறார். என்ன காரணம்னா, சாரங்கபாணி என்று தப்பாக சொல்லுகிறார்கள், ரங்கனுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. அப்படி சொன்னால் அர்த்தம் மாறி போகும். சாரங்கம் அப்படின்னு சொன்னா மான் அப்படின்னு ஒரு அர்த்தம். பரமேஸ்வரன் தான் மானை கையில் வைத்திருப்பார். அதனால உண்மையிலேயே சாரங்கபாணின்னு சொன்னா அது சிவபெருமானை குறிப்பதாகிவிடும். சாரங்கபாணி அப்படின்னு சொன்னாதான் அது கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை குறிப்பதாக ஆகும். அவருக்கு தமிழ்ல என்ன பெயர் அப்படின்னு சொன்னாக்கா ஆரா அமுது என்று அவரை பற்றி ஆழ்வார்கள் பாடுகிறார்கள். விசிஷ்டாத்வைத பரமாச்சாரியாரான ஸ்ரீ நாதமுனிகள் இந்த ஆரா அமுதனுக்கு பட்டர்கள் பாசுரம் சேவிப்பதை கேட்டுத்தான் 4000 திவ்ய பிரபந்தம் முழுவதையும் தேடி எடுத்து வெளியே கொண்டு வந்து தந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலை பற்றி, அதாவது லட்சுமி நாராயணனை பற்றி சொல்ல தொடங்கி தொடர்பாக பல சங்கதிகளை எல்லாமும் பெரியவர் வந்து நமக்கு அப்படியே சொல்லிக் கொண்டே போகிறார். கும்பகோணத்தில் ஈஸ்வரன் அமிர்த கும்பேஸ்வரராக இருக்கிறார் என்பதற்கு பொருத்தமாக பெருமாளுக்கும் ஆரா அமுது என்று பெயர் இருக்கிறது. இந்த பெருமானிடம் ஏழை பிரம்மச்சாரி லட்சுமி நாராயணனுக்கு சொல்ல முடியாத அளவிற்கு பக்தி உண்டாகிறது. பக்தி என்றால் கனிந்த அன்பு. அன்பிலே செய்கிற காரியங்களுக்கு புத்தியினால் காரணம் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. பரம ஏழையாக இருக்கப்பட்ட ஒரு தாயார்காரி கஷ்டப்பட்டு சம்பாதித்து குழந்தைகளுக்கு பட்சணம் பண்ணி கொடுக்கிறாள், பட்டு சட்டை வாங்கி தருகிறாள் என்றால் ஏன் இப்படி கஷ்டப்படுகிறாய், குழந்தைக்கு இதெல்லாம் இல்லாவிட்டால் என்ன, அதை தயவுசெய்து கூழை கரைத்து கொடுத்தால் போதாதா, கந்தையை கட்டினால் போதாதா என்றெல்லாம் நாம் கேட்கலாமா? கேட்டால் அந்த தாய் தான் அதை ஏற்றுக்கொள்ளுவாளா? தான் கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய குழந்தைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், உற்சாகமாக இருக்க வேண்டும் என்று அந்த தாய் காட்டுகிற அன்பு, அந்த அன்பு அறிவு சார்ந்த அன்பு அல்ல. அறிவு சார்ந்த அன்பாக இருந்தால் அது அவ்வளவு தூரத்துக்கு செலவு பண்றதுக்கெல்லாம் துணியாது. அன்பு என்று வந்துவிட்டது என்று சொன்னால் செலவை எல்லாம் பார்க்க மாட்டோம். நாம் அந்த இடத்துல அன்பை கொட்டி குவித்து என்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்வோம். அதைத்தான் பெரியவர் இந்த இடத்துல உதாரணமா சொல்றார். இந்த லக்ஷ்மி நாராயணனும் பரம ஏழை, ஆனால் ஏழையாக இருந்தாலும் பெருமாள் மேல இருக்கிற அன்பு காரணமாக எப்படி ஒரு ஏழை தாய் தன் பிள்ளைக்கு பட்டு துணி பட்சணம் அப்படின்னு சொல்லிட்டு தன் கையில காசு இல்லைனாலும் அவள் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தாலோ அந்த மாதிரி இந்த பெருமாளுக்கு லக்ஷ்மி நாராயணனும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசித்தானாம். பகவானுக்கு எதற்கு குடம் குடமாக பாலபிஷேகம் எல்லாம் வீணாகிறது, சுவாமிக்கு எதற்கு மாலை காசு மாலை என்றெல்லாம் கேட்பது இருக்கிறதே, அதெல்லாம் கூட எப்படின்னா இப்படித்தான், ஆடம்பரம் தேவையில்லை. இப்படி அதாவது அவர் என்னமோ ஆடம்பரமாக இருக்க விரும்பி நம்மிடம் கேட்டது போலவும் அதையெல்லாம் கொடுத்துடல கொடுக்கல அப்படின்னு சொன்னா அவர் நம்மை தண்டித்து விடுவார் என்பது போலவும் நினைத்து கொண்டு நாம் அவருக்கு பயந்து கொண்டு இதையெல்லாம் கொடுத்ததாக ஒரு அர்த்தப்படுத்தி கொண்டு இப்படி செய்வதற்கு பெயரா பக்தி அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கேட்கிறார்கள். ஆனால் தெய்வம் இங்க எதையுமே கேட்கவே இல்லை, கேட்கவும் கேட்காது. ஆனால் தெய்வத்துக்கு காசு மாலை போட்டு கிரீடம் வச்சு தங்க கவசம்லாம் போட்டு நாம நம் அன்பை காட்டுவது அப்படிங்கிறது, நம் பக்தியை காட்டுவது அப்படிங்கிறது இந்த ஏழை தாய்க்காரி தன்னுடைய பிள்ளைகள் மேல் காட்டுகிற பாசத்தை போன்றது. இந்த பாசத்திற்கு, இந்த அன்பிற்கு, இந்த பக்திக்கு அறிவு கிடையாது, அறிவு தேவை கிடையாது. இந்த இடத்துல அறிவு வந்ததுன்னு சொன்னா இந்த அளவிற்கு அவைகள் செயல்படாது. ஆகையினால இந்த இடத்துல அன்பு அதனுடைய மிகுதி அதைத்தான் நாம பார்க்கணும், பகவானும் அதைத்தான் பார்க்கிறான் அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு இப்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு அவர் வர்றார். அதாவது இந்த லக்ஷ்மி நாராயணனுக்கு சார்ங்கபாணி பெருமாளுடைய அந்த கோவிலுக்கு அந்த காலத்துல, அதாவது லக்ஷ்மி நாராயணன் இருந்த காலத்தில், இன்றைக்கு கும்பகோணத்துல அந்த பெருமாளுக்கு ஒரு கோவில் கோபுரம் இருக்கு இல்லையா, அது போல அன்றைக்கு கோபுரம் இல்லை. அதனால எப்படியாவது ஒரு உயர்ந்த கோபுரத்தை கட்டிவிட வேண்டும். இன்னும் சொல்ல போனால் கும்பகோணத்திலேயே அந்த கோபுரம் தான் மிக உயர்ந்த கோபுரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லக்ஷ்மி நாராயணன் ஆசைப்படுறான். ஆசைப்பட்டு உடனே அதற்காக களத்தில் இறங்குகிறான். இத்தனைக்கும் அவன் பரம ஏழை, தாய் தந்தை இல்லாத அனாதை, உற்றார் உறவுகள் கூட கிடையாது. கோவில்ல கொடுக்கிற மடப்பள்ளி பிரசாதம் இருக்கிறது அல்லவா, அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விட்டு கோவில் மண்டபத்திலே படுத்து தூங்கி கோவில் காரியங்கள் இருக்கிறதே, எடுபிடி வேலைகள், இவைகளை செய்து கொண்டு பெருமாள் மேல் பக்தியோடு இருக்கக்கூடிய ஒருவன் கோவில் காரியம்னு சொல்லி அவனை கூப்பிட்டு எந்த காரியத்தை செய்ய சொன்னாலும் மறுபேச்சில்லாமல் செய்கிறவன். மொத்த கோவிலை கூட்டி அள்ளி குப்பையை கொண்டு போய் வெளியில போடுவான்.
தண்ணீர் விட்டு கழுவி விடுவான். நந்தவனத்தில் மலர்களை பறித்து கொண்டு வந்து குவித்து வைத்து மலர்ச்சலம் கட்டி பெருமாளுக்கு மாலை சாத்தி தருவதற்கு என்ன உண்டோ அதை செய்வான். விறகு வெட்டி போடுவான். இப்படி கோவில் பட்டர்களிலே இருந்து கோவிலை சார்ந்தவர்கள் சொல்லுகிற எல்லா எடுபிடி வேலைகளையும் செய்து கொண்டு பெருமாளை சேவித்துக் கொண்டு பெருமாள் மேல் பக்தியோடு இருக்கின்ற அவனுக்கு கோபுரம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. இப்ப இதை நாம் கேள்விப்படும் பொழுது நல்ல ஆசைதான். ஆனால் எந்த ஆசைக்கும் ஒரு அடிப்படை தகுதி வேண்டும். ஏன்னா அவனால பெருமாளுக்கு சாதாரணமா ஒரு வஸ்திரம் வாங்கி கூட கொடுக்க முடியாத நிலையில தான் அவன் இருக்கான். அப்படிப்பட்டவன் பல லட்சங்கள் செலவு செய்து கோபுரம் கட்டுவது அப்படின்னு சொன்னா அது சாத்தியமே இல்லை. அப்படி ஒரு விருப்பத்தை அவன் வெளியில சொன்னால் அதை கேட்பவர்கள் என்ன சொல்லுவார்கள்? ஆசைப்பட வேண்டியதுதான், ஆனா எதுக்கும் ஒரு எல்லை இல்லையா என்று அவனுடைய ஆசையை பேராசை என்றோ அல்லது கவைக்கு உதவாத ஆசை, முட்டாள்தனமான ஆசை இப்படித்தான் சொல்லுவார்கள். ஆனால் இன்றைக்கு கும்பகோணத்திலே, கும்பகோண நகரத்திலேயே மிகப்பெரிய கோபுரத்தோடு காட்சி தருகிற சார்ங்கபாணி பெருமாளுடைய அந்த கோவில் இருக்கிறதே, அந்த கோவிலை நான் இவ்வளவு தூரம் விமர்சிக்கிற இந்த லக்ஷ்மி நாராயணன் தான் கட்டினான். இதைத்தான் பெரியவர் அவர்கள் முயற்சித்தால் முடியாததில்லை. தெய்வம் இதை போன்ற நம்முடைய அன்பான காரியங்களுக்கு நாம் ஒரு அடி எடுத்து வைத்தால் அது நமக்கு 10 அடி வந்து கை கொடுக்கும். இந்த லக்ஷ்மி நாராயணனுக்கு பெருமாள் எப்படி கை கொடுத்தார், இந்த லக்ஷ்மி நாராயணன் எப்படி அந்த கோபுரத்தை கட்டி முடித்தான் அப்படிங்கிறத நாளை பார்ப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.